Jesus loved me with everlasting love.
Praise Lord, dear brothers and sisters. இந்த நாள் நம்ம தியானிக்க போகிற தேவ வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, Proverbs chapter 14 verses 30. இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, A sound heart is life to the body, but envy is rottenness to the bones. சமாதானம் உள்ள இருதயமோ உடலுக்கு ஜீவன், பொறாமையோ எலும்புருக்கி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்போது இங்கே ரெண்டு விஷயம் குறிப்பிடப்பட்டிருக்குது, சமாதானம் உள்ள இருதயமும் பொறாமையும். அப்போ சமாதானம் உள்ள இருதயம் இருந்தால் வந்து உடலுக்கு ஜீவனுங்களாம் அது. அப்போ ஒரு மனுஷன் வந்து எல்லா சூழ்நிலையிலையும் ஒரே மாதிரி இருக்க முடியாதுங்க. அவங்க சூழ்நிலை சுச்சுவேஷன்ஸ் வந்து நல்லா இருந்தால் சமாதானமாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. ஒரு சுச்சுவேஷன்ஸ் தாறுமாறாக அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கலனா, அவங்களோட ப்ரைவசி ஏதாச்சும் கெட்டு போச்சானா, அவங்க கீர்தான இடம் அவங்களுக்கு அது அவங்களுக்கு இஷ்டமாக இல்லைன்னா, இல்லை ஏதாச்சும் ஒன்று கெட்டு போயிட்டு யாருன்னா தலைக்கு எடுத்தாங்கன்னா கூட அவங்களுக்கு வந்து நிம்மதின்றது கெட்டு போயிடுங்க. இது வந்து உலகத்தானுக்கு வள்ளி பீப்புளுக்கு இது மாதிரி காரியம் நடக்குங்க. இன்னொன்று வந்து இங்க சொல்லப்பட்டது பார்த்தீங்கன்னா வந்து பொறாமையோ எலும்புருக்கி. அப்போ மற்றவங்க வளர்றதை பார்த்து நம்ம அவங்க மேலே பொறாமைப்படுறது. இப்போ யாராச்சும் ஒன்று ஏதாச்சும் மேலே இம்ப்ரூவ் ஆனாலும் சரி, அவங்க ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கினாலும் சரி, சில பேருக்கு உள்ளுக்குள்ளே ஒரு கோபம் இருக்கும், இவங்க என்ன மேலே போயினே இருக்கிறாங்கோ, அது பேர் பொறாமை. அதுக்கு நம்ம வேதவசனத்தை சொல்லப்படுதுங்க எலும்புருக்கி நோய்ங்களாம், அது எலும்பு சாப்பிட்டுன்னு வர ஒரு வியாதி அப்படின்னு சொல்லப்பட்டதுங்க. அப்போது இந்த உலகத்துக்குரிய சமாதானம் வந்து எப்பவுமே ஒரு மனுஷனுக்குள்ள நிரந்தரமாக இருக்க முடியாதுங்க. அப்போது தெய்வீக சமாதானத்தை ஒரு மனுஷன் ஆட்கொள்ளும் போது தெய்வ சமாதானம், அப்போது எல்லா சூழ்நிலையிலும் வந்து அவன் சமாதானத்தோடும் தெளிந்த இருதயத்தோடும் கண்டிப்பாக ஒரு மனுஷன் வாழ முடியுங்க. அதான் நம்ம இயேசு கிறிஸ்து சொன்னார், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னாரு. அப்போ இயேசு கிறிஸ்துடைய சமாதானம் நம்மளை ஆளுகை செய்யும் போது எல்லா சூழ்நிலையிலையும் எல்லா சுச்சுவேஷன்ஸ்லையும் ஒரு மனுஷன் வந்து கண்டிப்பாக சமாதானமாக இருப்பாங்க. அப்போது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நம்மளும் சரி, அப்போ நம்ம இயேசு கிறிஸ்துவோட அன்பில் நம்ம ஊறும் போது வந்து கண்டிப்பாக இன்னொருத்தங்க மேலே பொறாமை வர்றதுக்கும் வாய்ப்பு இல்லைங்க. அப்போ கர்த்தருக்குள்ளே வளர வளர இயேசு கிறிஸ்துக்குள்ளே நம்ம அதிகமாக அவர் கூட கனெக்ட் ஆக ஆக அந்த பொறாமன்ற காரியம் நம்மளுக்குள்ளே இருக்காது. நம்ம எல்லாரும் நேசிக்க, யாருன்னா ஒருத்தர் ஏதாச்சும் வாங்கினா அவங்களை என்கரேஜ் பண்ணுவாங்க, சூப்பருங்க அப்படின்ட்டு அவங்களை என்கரேஜ் பண்ணி இன்னும் அவங்களை மேலே நம்ம உயர்த்துறதுக்கு பார்க்கணும் தவிர நம்ம பொறாமப்பட மாட்டோங்க. அப்போ இயேசுடைய பிள்ளைகளாக இருந்து இந்த உலகத்தில் நம்ம கண்டிப்பாக சமாதானத்தோடும் நம்ம யார் மேலே பொறாமை இல்லாத ஒரு வாழ்க்கை நம்ம கண்டிப்பாக வாழ முடியுங்க. ஆமேன்.